திருப்பதி ஏழுமலையான் அருளால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி என்ன அப்படின்னா ரிஷபம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. அதிர்ஷ்ட கதவு திறக்கும் ஒரு அருமையான நேரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நடக்காத ஒன்று நடக்க போகுது. ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மனிதர்கள் அனைவருமே நவகோள்களோட ஆதிக்கத்துட்பட்டு தான் இருக்கிறாங்க. நம்மளுடைய இந்திய ஜோதிட சாஸ்திரத்தின்படி மனிதர்கள் அனைவருமே ஒன்பது கிரகங்களோட ஆதிக்கம் கொண்ட பன்னெண்டு ராசிகளுக்கு உட்பட்டே பிறக்கிறாங்க. இந்த பன்னிரெண்டு ராசிகளில் இரண்டாவதாக இருக்கும் ராசி தான் ரிஷபம் ராசி. இந்த ராசி ஆளக்கூடிய சுகங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவானே ஆளக்கூடிய ஒரு ராசியாக இந்த ராசியானது இருக்குங்க. ஜோதிடத்தில் ரிஷப ராசிக்குரிய சின்னமாக எருது இருக்கிறது. ரிஷப நல்ல வரம் மன உறுதி கொண்டவங்க. பெரும்பாலான ரிஷப ராசிக்காரர் பார்த்தீங்களா ஓரளவுக்கு செல்வ செழிப்பு உள்ள குடும்பத்தில் தான் பிறக்கிறாங்க. வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களையும் அனுபவித்து வாழும் அதிர்ஷ்டம் கொண்டவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவ்வளவு நல்ல குணங்கள் படைத்த நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, அவங்களுக்கு தொழில், உத்தியோகம், குடும்பம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு, மேலுமே இவங்களுக்கு நட்சத்திர ரீதியான பலன்களும் எப்படி இருக்குது, இவங்க இனிமேல் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இவங்களுக்கு யோகமாக அமைய இவங்க என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசிக்கான இந்த வார ராசி பலன் பார்த்தோமா, செப்டம்பர் ஐந்து முதல் செப்டம்பர் பன்னிரெண்டு வரைக்கும் எப்படி இருக்குது, இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறுமா, உங்களோட பலம் மற்றும் பலவீனம், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில இடங்களில் வேலை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். சில இடங்களில் பார்த்திங்களா அழுத்தம் இல்லாமல் இருக்கும். உத்தியோகத்து ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சிக்கல்கள் விலக ஆரம்பிக்கும். நானாக கூட நீங்கள் எதிர்பார்த்த காரியம் தடையில்லாமல் நடக்கும் ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த காரியம் தடையில்லாமல் நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே வருமானம் அதிக அளவில் இருக்கும். புதிய முதலீடுகள் நீங்கள் பிளான் பண்ணி செய்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட பிரச்சனைகளானது விலக ஆரம்பிக்கும். கலகலப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த டைமில் பார்த்தீங்களா குழந்தைகளால் மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் அமைஞ்சிருக்கு.
உத்தியோக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அலுவலகத்தில் ஆதரவான சூழ்நிலையானது உங்களுக்கு இருக்கும். பதவி மாற்றங்கள், இடமாற்றங்கள் போன்ற பேச்சுவார்த்தை உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அடுத்ததாக வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே வருமானம் உயர்ந்த நிலையில் இருக்கும். புதிய தொழில் முதலீடுகளை நீங்கள் முழு நம்பிக்கையோடு முழு மனதோடு செய்யப்படும் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் விட்டு கொடுத்து போகும் ஒரு நிலையானது இருக்கும். சந்தோஷத்தை தரும் குழந்தைகளால் பெருமை ஏற்படலாம். மேலுமே பெரியவங்களோட ஆதரவு பார்த்திங்களா முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திற்காக நீங்கள் வருமானத்தை அதிகரிப்பதும் சேமிப்பதிலுமே ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்குமே அதிகப்படியான வாய்ப்புகளை பெற்று வருமானம் கூட பெற போகிறீங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது புதிய முதலீடு செய்யணும் அப்படின்னா அந்த தொழிலுக்கு ஏற்ற பிளான்கள்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி செய்யுங்க. அது உங்களுக்கு பல்வேறான லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்திங்களா உயர்வு கலவு கல் தாழ்வு கலந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. சூரியன் நாளில் இருக்கிறதுனால கோபம் உங்களுக்கு இருக்கவே கூடாதுங்க. இந்த டைமில் பார்த்திங்களா நிதானமாக நீங்கள் நடந்து கொள்கிறது தான் உங்களுக்கு நல்லதாக சொல்லப்படுது. அதே மாதிரி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா ஆன்லைன் வர்த்தகங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேணுங்க. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துக்குமே உயர்வுக்காக பாடுபட வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளோட நடவடிக்கை பார்த்திங்களா சந்தோஷத்தை கொண்டு வரும். மேலுமே பெரியவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த டைமில் பார்த்தீங்களா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா சிவபெருமான் முருகன் வழிபாடு உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்குங்க. அதே மாதிரி அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பெண்கள் பணி பார்த்தீங்களா பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ஆண்டோட அரிய முழு சந்திர கிரகணம் பார்த்தீங்களா செப்டம்பர் ஏழாம் தேதி நடைபெற்றதுங்க. இந்த வானியல் நிகழ்வான சந்திர கிரகணம் நேற்று இரவு ஒன்பது ஐம்பது மணியிலிருந்து அதிகாலை ஒன்று முப்பது மணி வரைக்குமே இது நிகழ்ந்ததுங்க. சந்திர கிரகணத்தை முன்னிட்டு கோவில்கள் பார்த்திங்களா நடை அடைக்கப்பட்டு கிரகண சாந்தி பூஜைகள் நடத்தப்பட்டதுக்கு அப்புறமே ஒவ்வொரு முறையுமே நடை பார்த்திங்களா திறக்கப்பட்டு வருகிறது. அதன்படி தாங்க பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பார்த்திங்களா சந்திர கிரகணத்தையொட்டி கோவில் கதவுகள் நேற்று மாலை மூணு முப்பது மணிக்கு பாரம்பரிய முறைப்படி மூடப்பட் தர மூடப்பட்டது. இதற்கான அறிவிப்பு ஏற்கனவே வெளியிட்டபடி பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவது நிறுத்தப்பட்டது. கிரகணம் முடிந்ததை தொடர்ந்து பதினொன்றரை மணி நேரத்துக்கு பின்னர் பார்த்தீங்களா இன்று அதிகாலை மூணு மணி அளவில் நடை பார்த்தீங்களா திறக்கப்பட்டது.
இதை தொடர்ந்து பார்த்தீங்களா கோவில் வளாகம் முழுவதுமே தூய தண்ணீரால் சுத்தம் செய்யப்பட்டு பூஜைகள் தொடர்கிறதுங்க. தொடர்ந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அதுவும் அனுமதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே திருப்பதி செல்றவங்க கண்டிப்பாக நீங்கள் திருப்பதி சென்று வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோங்க. நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னா கூட ஒரு சில விஷயத்தில் அவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேணுங்க. நம்மளுடைய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர ரீதியான பலன்கள் இந்த வாரத்தில் அவங்களுக்கு எப்படி காத்திருக்கு? ரிஷப ராசிக்காரை பொறுத்த வரைக்குமே லட்சுமி நாராயண வழிபட வாழ்க்கை அவங்களுக்கு வளமாக மாறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் சூரியன் பலம் பெறுறதுனால உழைப்பிற்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கும் வேலைகள் பார்த்தீங்களா உங்களுக்கு வெற்றி அமையும். குருவோட பார்வைகளால் குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் நல்ல ஒரு அமைதி நிலை ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த பணமே கூட கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய ரிஷபம் ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் பார்வை உங்களோட நிலையை உயர்த்தும் ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வேலையில் நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றமே கூட கிடைக்கும். வியாபாரம், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் நம்மளுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலுமே இந்த கிரகணம் முடிந்ததுக்கு அப்புறம் நீங்கள் அனைவருமே வீட்டை சுத்தம் செஞ்சு குளித்ததுக்கு அப்புறம் தாங்க நீங்கள் உங்களுடைய ச வேலைகளை செய்வது தான் சரியான ஒரு முறையாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவான் வேலையை நிதானப்படுத்துவாருங்க. கேது பார்த்தீங்களா உடல் ஆரோக்கியத்தில் சங்கடங்களை உண்டாக்குவார். தாய் வழி உறவுகளோட விரிசல் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே குரு பார்வையோட பாதுகாப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யும் போது உங்களுடைய கஷ்டங்களானது மாறி ஆரம்பிக்கும். நம்மளுடைய ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அவங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். சாதகமான பலன்கள்னு பார்த்தீங்களா ராசிநாதனான சுக்கிரன் மூன்றாம் இடத்துல அமர, லாபாதிபதி குரு தன குடும்ப ஸ்தானத்தில் அமர பொருளாதார சிக்கல் இருப்பதற்கு வழி இல்லைங்க. தசாபுக்தி சரியில்லாதவங்களுக்கு வேண்டுமானா கூட சற்று முன் பின்னாக இருக்கும். ஆனால் வலிமையான சாதகங்கள் உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். சிந்தனை பார்த்தீங்களா நல்ல விதமாக இருக்கும். இதை பயன்படுத்திட்டீங்களா உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலுமே சுப கிரகங்களோட வலிமை அப்படிங்கிறது நாம் இருக்கும் இடம் தேடி நல்ல பலன்கள் தருவதுங்க.
ஆனால் கூட அது பயன்படுத்தி கொள்வதும் நம்மளுடைய கையில் தான் இருக்குது. சுப செலவுகள் ஏற்படும். குடும்ப சூழ்நிலை திருப்திகரமான ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். பழைய கடன்கள் பார்த்திங்களா அடைக்கப்பட்டு கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே வேலை இழந்தவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நம்மளுடைய ரிஷபராசியில் பிறந்தவங்க ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, விரயத்திற்கு உரிய செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருப்பது சிறப்பான ஒரு அமைப்பு இல்லைங்க. குழந்தைகளால் கூடுதல் செலவுகள் ஏற்படும். சில பேர்த்துக்கு அவங்களுடைய பற்றி அவங்கள பற்றியே கவலை இல்லாமல் அமைதியானது உங்களுக்கு கெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நான்கில் சூரியன் இருப்பதை கவனத்தில் வைத்துக்கோங்க. நாம் இருக்கும் இடத்தை தேடி வம்பு வழக்குகள் பார்த்திங்களா வந்து கொண்டே இருக்கும். கவனமாக கையாளல அப்படின்னா பல சிக்கல்களில் நீங்கள் சக் சிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலுமே இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் சரியாக குலதெய்வத்தை நினைத்துக்கோங்க, வணங்குங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்குறாங்க. கட்டாயமே திருப்பதி சென்று வாங்க, உங்களோட வாழ்க்கையில் பல நல்ல திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.